எல்லாரும் ஷிஃப்ட்டு அப்படின்னா இவன் மட்டும் மினி கூப்பரை யோசிப்பான். எல்லாரும் மெயின் ரோடு பக்கத்தில் இடம் வேணும்னா இவன் உள்ளே வாங்கணும்னு யோசிப்பான். வக்ரத்தை பற்றி தெரியாமல் நிறைய பேர் என்னமோ ராசி பலன்லேயே சுற்றிட்டு இருக்கீங்க மக்களே. வக்ரம்னு ஒன்று இருக்குது, அதில் Sani Vakramனு ஒன்று இருக்குது. அது ரொம்ப முக்கியமாக நீங்கள் பார்க்கணும். இந்த Sani Vakram ஆகிவிட்டால் காதலில் அடியை பயங்கரமாக இருக்கும். இன்றைக்கி நைட்டு வரைக்கும் உங்ககிட்ட இந்த பேசி இந்த பொண்ணு மறுநாள் காலைல ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கும். துலா லக்னத்தில் Sani வக்ரம்னா திடீர்னு பார்த்தா அந்த பொண்ணு வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணி போயினே இருக்கும். கையில் சங்கிலியில் மாட்டிக்கின்னு எங்கெங்கோ கால்கள் செல்லும் பாதையில் போகின்றாய் மாரி வாழ்வான். ஒரு ஸ்டேஜில் இவன் குணமான பிறகு இவன் சொல்லுவான் ஆயிரம் பேருக்கு வழி.
Retro Aanmeegam நேயர்களுக்கு வணக்கம். நான் கலைப்பிரியா பழனி. இன்னைக்கு நம்ம யார் கூட பேச போறோம் அப்படின்னா சம்பத் சுப்பிரமணிய அவர்கள் கூட தான் பேச போறோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம் மேடம், நல்லா இருக்கேன்.
ரொம்ப சந்தோஷம் சார். பொதுவாவே இந்த Sani Vakram ஆயிட்டாரு, குரு வக்ரம் ஆயிட்டாரு அப்படின்னு நம்ம வார்த்தை மூலமா கேட்டுருவோம். ஆனா எதனால வக்ரம் ஆனாரு, வக்ரம்னா என்ன அப்படின்னே புரியாம பல விதமான வீடியோஸ்களை பார்த்துட்டு நமக்கு இது நடந்துருச்சா அது நடந்துருச்சான்ற ஒரு முடிவுக்கு நம்மளே வந்துருவோம். முதல்ல இந்த Sani வக்ரம்னா என்ன சார்?
Sani Vakram அப்படின்னா அதாவது சூரியன் அப்படின்ற ஒரு கிரகத்தில இடமிருந்து ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒம்போதாம் இடத்துல சனி இருக்குன்னு வச்சுக்கோங்களேன்.
ம் ம்
அவங்க எல்லாருக்குமே Sani Vakram. அதாவது சூரியன் அப்படின்னா பாஸ், சனினா வேலை செய்கிறவர்.
ஆமா. ம்
சூரியனும் சனியும் லாங் டிஸ்டன்ஸில் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்
நம்ம ஓனர் இல்லாத இடத்துல நம்ம எப்படி இருப்போம்?
நல்லா ஜாலியா இருப்போம், நிம்மதியா இருப்போம்.
ஜாலியாக இருப்போம், நம்ம இஷ்டப்பட்டதை செய்வோம், வேலை கரெக்டாக செய்ய மாட்டோம்.
ம்
ஏன்னா லாங்கில் இருக்கார்.
ம்
இப்போது பாஸ் கம்பெனிக்குள்ள வந்துட்டார், நம்ம எப்படி இருப்போம்?
ம் கொஞ்சம் ஸ்ட்ரிக்டா இருப்போம்.
அடக்கம், அமைதி, பயம், வேலை செய்கிற மாதிரி ஒரு பாவனை, இதெல்லாம் இதுதான் சனி.
ஒரு பயம், ம்
Sani வக்ரம்னா அவங்க ஜாதகத்தில் சனியும் சூரியனும் லாங்காக இருக்குது.
ம்
Sani வக்ரம்னா சூரியனுக்கு பக்கத்தில் இருக்குன்னு அர்த்தம்.
ம்
அப்போ பாஸ் பக்கத்தில் இருந்தால் அந்த மனிதர் எப்படி இருப்பார்? அந்த பாஸுக்கு கட்டுப்பட்டு நடப்பார்.
ம்
தூரம் இருந்தால் நிறைய தவறு செய்வார். ஏன்னா பாஸ் தான் ஊரில் இருக்கார், நம்மளுக்கு பார்க்க மாட்டாருன்னு தவறு செய்வார், அவ்வளோதான்.
பார்க்க மாட்டாரே.
அப்போது உங்கள் ஜ ஒரு ஜாதகத்தில் ச சூரியன் இருக்கும் இடத்திலிருந்து ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒன்பது ஆகிய இடங்களில் சனி இருந்தால் அது வக்ரம் என எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த வக்ரமான சனி நிறைய தவறுகளை செய்யக்கூடிய சுச்சுவேஷன்களை கிரியேட் பண்ணும்.
ம்
அதை தாண்டி ஒரு உங்களுடைய வாழ்க்கை நல்லாயிருக்கும்.
கண்டிப்பா.
அதுதான் Sani Vakram நம்ம சொல்கிறோம்.
இப்போ நிறைய பேர் இருந்தா கூட ஒருத்தருக்கு Sani Vakram இருக்கு, இன்னொருத்தவங்களுக்கு Sani Vakram இல்லைன்றது எப்படி சார் கண்டுபிடிக்கிறது?
அவங்களுடைய ஜாதகத்தில் சூரியன் இருக்கும் இடத்திலிருந்து ஐந்து ஆறு ஏழு எட்டு ஒம்போதுல சனி இருந்தால் வக்ரம்னு எடுத்துக்கணும்.
ம் ம்
ஒவ்வொரு வருஷத்துக்கும் ஐந்து மாதங்கள் Sani Vakram அடைவார்,
கண்டிப்பா அதுல நம்ம தெரிஞ்சுக்கலாம் நம்மளோட ராசியில Sani வக்ரமா இருந்தா.
தெரிஞ்சுக்கலாம். அதேமாதிரி சனிக்கு பக்கத்தில் பக்கத்தில் பிராக்கெட் போட்டிருக்கும் வக்ரம் அப்படின்னா, அதை பார்த்தும் தெரிஞ்சுக்கலாம்.
ஆஹ் பன்னிரெண்டு லக்கணத்துக்கும் Sani வக்ரமா இருந்தா என்னெல்லாம் பண்ணுவாரு அப்படிங்கறத பார்க்கலாம் சார்.
துலாம் லக்னத்துல பிறந்த ஒருத்தருக்கு Sani Vakram என்னெல்லாம் பண்ணுவாரு சார்?
தாயார் வழி உறவினர்கள் சரி இருக்காது, தாயார் வழி சொத்து கிடைக்காது, தாயாரே ஆப்போசிட் கேரக்டர் இருப்பாங்க, தாயாரே சாபம் தருவாங்க பிள்ளைக்கு, தாயார் வழியால் ஆபத்து உண்டு.
ம்.
போட்டிகளில் இந்த வண்டி ஓட்டுறது இதிலெல்லாம் தேவையில்லாத போட்டி போட்டு காலை ஓடிச்சின்னு வீட்டில் படுக்கிறது, ரேசர் ஓட்டுறான், நம்ம மெரினா பீச்சில் போய் வீலை தூக்கி காட்ட போகிறான்வான், வீட்டில் படுத்துன்னு சாத்துக்குடி ஜூஸ் குடிப்பார், அப்புறம் காலை தூக்கி அந்த கடல் மேலே வச்சு.
ம். ஆ. ஆமா.
புரியுதுங்களா? துலா லக்னத்துக்கு நாலு குறியன் வக்ரம் ஆயிட்டானா ஒழுக்கம் அவசியம். நாலாம் இடம் என்பது ஒழுக்கத்தை குறிக்கக்கூடிய இடம் மேடம். இந்த துலா லக்னத்துல இப்போ ஒரு விஷயம் சொல்றேன், இந்த வீடியோ தயவு செஞ்சு பார்க்குறவங்க யாருன்னா அஸ்ட்ராலஜி மேலே நம்பிக்கை இல்லாத இருக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
ம். கண்டிப்பா.
அஸ்ட்ரோ இப்போ ஒரு டிப்ஸ் சொல்றேன், யாரு துலா லக்னம்னு பாருங்க.
எதனால சொல்றீங்க? ஆ. ம்.
நாளுக்குரிய Sani Vakram இருக்கும்ல, அதாவது Sani Vakram இருக்கணும், துலா லக்னமா இருக்கும்.
ம்.
அந்த அந்த பையன் வந்து ஸ்கூல் படிக்கிற பையனா இருக்கணும், ஓகேங்களா?
ம். துலாம் லக்னமா இருக்கணும், Sani Vakram இருக்கணும், ஸ்கூல் படிக்கிற பையனா இருக்கணும்.
அவன் பேக்கை போய் பாருங்க, ஜிப்பு அறுந்து போயிருக்கும்.
பேக் ஜிப்பா இருந்து போயிருக்கு.
நீ செக் பண்ணி பாருங்க, மிராக்கலா இருக்கும் மேடம். லேடிஷன்ல சார் ஜிப்பே அறலாம் கூட ஜிப்பு பூட்டாம எந்த சைடு ஜிப்பு இழுத்தாலும் என்ன பண்ணணும், ஓப்பன்லேயே இருக்கும்.
ம்.
அவன் என்ன பண்ணியிருப்பான், சென்டராக வச்சிருப்பான் ஜிப்பை, ரெண்டுத்துக்கும் ஆஃப் ஆஃபாக மிடில்.
ஸ்டக் ஆகும். ம்.
ஏன் நான் ஏன் அஸ்ட்ராலஜி மேலே நம்பிக்கை இல்லாதவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணா அவன் போய் தேடி பார்ப்பான் இந்த மாதிரி.
ம்.
டேய், ஒரு ஸ்கூல் படிக்கிற பையனுடைய ஜிப்பு இப்படி இருக்குன்னு ஒரு அஸ்ட்ராலஜியில் சொல்ல முடியுதுன்னா அஸ்ட்ராலஜியில் ஏதோ ஒன்று இருக்குல்ல, அவன் நம்புவான்.
ம்.
அதுக்காக சொல்கிறேன். ஸோ ஒழுக்கம் ரொம்ப அவசியம். வண்டிலாம் வச்சுருந்தீங்கன்னா தயவு செஞ்சு இந்த வண்டி வாகனங்கள் மேலே வித்தியாசமான ஒரு கற்பனை உண்டு.
ஓகே.
எல்லாரும் ஷிஃப்ட்டு அப்படின்னா இவன் மட்டும் மினி கூஃபரை யோசிப்பான்,
ஸ்விஃப்ட் எங்க இருக்கு, மினி கூப்பர் எங்க இருக்கு?
வித்தியாசமான கோணத்தில் யோசிப்பான். எல்லாரும் மெயின் ரோடு பக்கத்தில் இடம் வேணும்னா இவன் உள்ளே வாங்கணும்னு யோசிப்பான்.
ம்.
ஸோ இந்த மாதிரி அந்த நாலாம் இடம் சார்ந்த விஷயங்களை ரொம்ப
கவனமா இருக்கணும்.
கவனமாக ஹேண்டில் பண்ணணும். ஐந்து குறியினும் சேர்ந்து வக்ரமாவதால் காதல் கைகூடாது.
ம்.
இல்லை காதல் கை கூடிச்சுன்னா அதனால் நிறைய இன்னல்களை சந்திப்பார்கள். ஒரு வக்ரமாகக்கூடிய பாவம் பல இன்னல்களை கொடுக்கும், அதில் தெளிவுகளை கொடுக்கும். காதலில் அடியை பயங்கரமாக கொடுக்கும். இன்னைக்கு நைட்டு வரைக்கும் உங்ககிட்ட இந்த பேசி இந்த பொண்ணு மறுநாள் காலைல ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கும்.
ம்.
துலா லக்னத்தில் சனி வக்ரம்னா திடீர்னு பார்த்தா அந்த பொண்ணு வேற ஒருத்தனை கல்யாணம் பண்ணி போயினே இருக்கும். உன்னை பார்த்தா யாரோ ஓ அன்னைக்கு பார்த்தோம்ல அந்த மாதிரி பேசுவோம்.
ஆ, யோசிச்சே பார்த்திருக்க மாட்டாங்க.
அது அட்டா இப்படிடா அப்படியே என் பிதாமகன் செய்த மாரி ஆகி கையில் சங்கிலியில் மாட்டிக்கின்னு எங்கெங்கோ கால்கள் செல்லும் பாதையில் போகின்றாய் மாரி வாழ்வான்.
ஆனா அவங்க நல்லா இருப்பாங்க.
நல்லா இருப்பான். ஒரு ஸ்டேஜில் இவன் குணமான பிறகு இவன் சொல்லுவான் ஆயிரம் பேருக்கு வழி காதல் என்பது என்ன.
ம். ம்.
ஏன் அதுக்கு தான் இறைவன் அந்த வழியை உங்ககிட்ட கொடுக்குறான். இறைவன் கொடுப்பது எல்லாம் நாம் பிறருக்கு கொடுப்பதற்காகவே தவிர நமக்காக அல்ல.
ம்.
அத புரிஞ்சுக்கணும்.
அதை புரிந்து கொண்டாலே அனைத்தும் நம்மளுக்கு புரிஞ்சிடும். அதான் உண்மை, அதான் உண்மை.
கண்டிப்பா. ம்.
அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை. அதான் உண்மை.
இப்ப இந்த துலா லக்னக்காரர்களுக்கு Sani Vakram ஆயிட்டாருன்னா இதெல்லாம் நடக்கும்னு சொன்னீங்க. வக்ர நிவர்த்திக்கு என்ன பண்ணலாம்?
பொறுமையாக இருக்கணும்.
பொறுமைதான் ஒரே வழி.
வக்ரம் ஆயிட்டாலே பொறுமை, பொறுமை, பொறுமை. அதாவது ஆமையே நம்மளையும் விட்டா ஆமையோட நம்ம பொறுமையாக போயிட்டோம்னா நம்ம ஜெயிச்சிடலாம்.
ஆஹ் ஆமைக்கும் நமக்கு தான் போட்டியே, முயல் கிடையாது நம்ம.
ஆமாம், கரெக்டு. ஆமைக்கு நம்மளுக்கு தான் போட்டி, முயலுக்கு கிடையாது. நீ ஆனால் இந்த வக்ரமான பொறுமையாக இருக்க மாட்டான், இருக்க முடியாது. அப்படி இயல்பை எப்படி மாற்ற முடியும்? சிங்கம்னா கர்ஜிக்கும், நாகனா படம் எடுக்கும், கடல்னா அலை அடிக்கும், சூரியன்னா காலைல கதிரவன் ஒரு இதை எதனா மாற்ற முடியுமா?
மாத்த முடியாது.
அதே மாதிரி தான் சார். மாற்ற முடியாதுக்கு எது சார் நீங்கள் கொஞ்சம் பேசிக்கிறீங்கன்னா எங்களை கேட்காதீங்க. உங்களை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். உங்களுடைய பலம் என்ன, பலவீனம் என்ன என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
கண்டிப்பா.
அவசரம் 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 அவசரம். வேகம் சில இடத்துல வேணும், சில இடத்துல பொறுமை வேணும்.
கண்டிப்பா சார்.
எல்லாத்துலேயுமே வேகமாக இருந்தாலும் தோற்றுருவோம், எல்லாத்துலேயுமே பொறுமையாக இருந்தாலும் தோற்றுருவோம்.
ம்.
இடம் அறிந்து செயல்பட வேண்டும். அது எந்த சனி வக்ரத்துக்கு கிடையாது. எல்லா இடத்துலையும் ஒரே மாதிரி.
ம்.
ஹோட்டலுக்கு போனால் கூட ஆர்டர் பண்ணால் உடனே வரணும், இல்லை கோவம் வரும்.
இவ்வளவு நேரம் ஆச்சு ஏன் வரல அப்படின்னு.
ம் சனி வக்ரமானும் உட்காந்து என்ன ஆர்டர் பண்ணதே மறந்துடுவான்.
ம்.
ஓ ஆமாம், ஆர்டர் பண்ணாலும் ஒரு மணி நேரம் கழிச்சு, ஏன்னா வேறு எதாவது ஃபோன் அப்படின்னு வேறு எதனா பேசிகிட்டு இருப்போம். Sani Vakram இல்லாதவர்கள் இந்த மாதிரி நிறைய விஷயத்தை நம்ம
ம். நிறைய வித்தியாசங்கள் இருக்கு ரெண்டு ரெண்டு பேருக்குமே இல்ல?
ஒரு கணவன் மனைவி எடுத்துக்கங்க. சனி வக்ரம் கணவர், மனைவி சனி வக்ரம் இல்லைன்னா கணவர் அந்த கணவர்கிட்ட இவங்க படுற பாடுக்குது, ஆர்வ கோளாறு கணவராக இருப்பார்.
ம். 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 எல்லாத்துலயுமே
இவங்க தான் கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி கண்ட்ரோல் பண்ணி பிரேக் அடித்து பிரேக் அடித்து பிரேக் அடித்து கொண்டு போனவங்க. மனைவி சனி வக்ரம், கணவர் வக்ரம் இல்லைன்னா மனைவியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்குள்ளே இவருக்கு போதும் போதும்,
வாழ்க்கையே முடிஞ்சிரும்.
அவ்வளோதான், வேற வழியே இல்லை. அந்த வக்ரத்துக்கு அவ்வளோ பவர் இருக்குது. இதெல்லாம் வக்ரத்தை பற்றி தெரியாமல் நிறைய பேர் என்னமோ ராசி பலன்லேயே சுற்றிட்டு இருக்கீங்க மக்களே. வக்ரம்னு ஒன்று இருக்குது, அதில் சனி வக்ரம்னு ஒன்று இருக்குது. அது ரொம்ப முக்கியமாக நீங்கள் பார்க்கணும். அந்த சனி வக்ரம் ஆகிவிட்டால் பொறுமையை தவிர உங்கள் வாழ்க்கையில் வேறு எதுவுமே தாரக மந்திரம் இல்லை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும்.
கண்டிப்பா எந்த முடிவு எடுத்தாலும் வாழ்க்கையில எது பண்ணணும்னு நினைச்சாலும் பொறுமையை தவிர வேற வழியே இல்லை.
நான் போனேன், பூஜை பண்ணேன், தாந்திரிகம் பண்ணலாம் சொல்லாதீங்க.
ம்.
வேஸ்ட்டு, பணம் வேஸ்ட்டு. அதுக்கு நாலு பேருக்கு குளிரில் தூங்குறவங்களுக்கு பெட்ஷீட் வாங்கி கொடுங்க, சாலையில் சாப்பாடு வாங்கி கொடுங்க, தாய் தந்தை இழந்த பசங்களுக்கு ஸ்கூல் ஃபீஸ் கட்டுங்க.
ம்.
இதை விட சிறந்தது வேறு எதுவுமே கிடையாது. இப்போ நான் வந்து இந்த சனி வக்ரத்தை பற்றி பேசியிருக்கேன்.
ஆமா.
முதல்ல சனி என்பது ஒரு ஸ்லோவான கிரகம். அது வக்ரம் ஆயிடுச்சுன்னா ரொம்ப வேகமாக வேலை செய்யும்.
ம். ம்.
அது வேகமாக வேலை செய்யணும்னா எப்படி வேலை செய்யணும்னா, உங்கள் லக்னத்துக்கு சனி எந்த பாவமாக வருகிறதோ அந்த பாவத்தில் அது வேகமாக செயல்படும்.
ம்.
அதேமாதிரி அந்த பாவத்தில் அது உண்மையாக இருக்க தவறும்.
உண்மையா இருக்க தவறும்.
சனி என்றால் நீதி, நேர்மை, நியாயம், தர்மம், இந்த மாதிரி.
ம். ம்.
வக்ரம் என்றால் இதுக்கு அப்படியே ஆப்போசிட்.
ம். அது நீதி இருக்காது, நேர்மை இருக்காது, எதுவுமே இருக்காது.
ஆனால் சனி வக்ரமானவங்க தான் நீதி நேர்மையை பற்றி அதிகமாக பேசுவாங்க.
ம்.
யாருக்கு எது இருக்காதோ அதை தான் அவங்க அதிகமாக வெளிப்படுத்துவாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா.
இப்போது மேக்கப் போடுறாங்க இல்லையா, மேக்கப் போடாதவங்க தான் உண்மையான அழகானவர்கள்.
ஆமா. ம்.
மேக்கப் ஏன் அதிகமாக ஒருத்தவங்க போடுறாங்கன்னா அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய தாழ்வு மனப்பான்மை அதை வெளிப்படுத்துகிறாங்க.
ம்.
ஒரு கோழை ரொம்ப யாரை போ யார்கிட்ட போனாலும் சண்டைக்கு போவான்.
ம்.
ஏன்னா அவன் கோழை என்ற எண்ணம் அவனுக்குள்ளே அதிகமாக பதிஞ்சதுனால நான் கோழை இல்லை கோழை இல்லைன்னு அவன் சொல்கிறான், காட்டுறான், தெரியும் நானும் வீரன் தான்றான்.
வெளி உலகத்துக்கு தெரியப்படுத்தணுன்றதுக்காக. ம்.
ஆனால் உண்மையிலே ஒரு வீரன் சண்டைக்கு போனால் சமாதானம் தான் படுத்துவான்.
ம்.
முடியாத பட்சத்தில் தான் அவனுடைய தைரியத்தை காட்டுவான். அந்த மாதிரி அந்த வக்ரம் ஆயிட்டுனா ஓவராக நீதி நேர்மை சட்டம் லா ரூல்லாம் பேசுவாங்க.
ம்.
ஆனால் அவங்க நேர்மையாக உண்மையாக இருக்காங்களான்னு இருக்க மாட்டாங்க. உண்மையாக மாறணும், பொறுமையாக மாற வேண்டும்.
ம்.
சனி வக்ரம் ஆயிட்டா ரொம்ப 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 ஸ்லோவாக எடுக்கிற முடிவு எல்லாமே சக்ஸஸ் ஆகும்.
கண்டிப்பா, கண்டிப்பா சார். இதை தாண்டி வேற என்னெல்லாம் பண்ணலாம் சார்?
அவங்க பன்னெண்டு லக்னக்காரர்களுமே உங்கள் ஜாதகத்தில் சனி வக்ரம் ஆயிடுச்சுன்னா தூக்கி எறிஞ்சு பேசாதீங்க.
பன்னெண்டு லக்னக்காரர்களும்.
டக்கு டக்கு டக்குன்னு வெட்டி ஒன்று துண்டு ரெண்டுன்னு பேசாதீங்க.
ம்.
நீங்கள் ரொம்ப நாலேஜபிள் பர்சன் நீங்கள் நினச்சிக்காதீங்க. உலகத்தில் உங்களுக்கு மட்டும் இறைவன் நாலஞ்சு இடத்துல மூளையை ஃபிட் பண்ணிட்டாருன்னு நீங்கள் யோசிக்காதீங்க. டெக்னிக்கல் வைஸ் நீங்கள் ரொம்ப டேலண்டான பர்சன் நினைக்காதீங்க.
ம்.
ரொம்ப சுறுசுறுப்பாக ஆக்டிவாக நம்ம இருக்கிறோம், நம்ம தான் வந்து கிங்குன்னா நினைக்காதீங்க.
ம்.
இறைவன் அப்படிலாம் நினைக்க வச்சு பின்னாடி உங்களுக்கும் ஒரு பிரச்சனையை கொடுத்துருவாரு, கொடுப்பாரு.
ஒரு ஆப்பை கொடுப்பாருன்றீங்க.
கொஞ்சம் நிதானமாக பயணிங்க, சேஃபாக இருப்பீங்க.
கண்டிப்பா சார். சனி வக்ரத்தை பத்தி ரொம்ப தெளிவா இந்த பன்னெண்டு லக்னக்காரர்களுக்கும் என்ன நடக்கும், என்னவெல்லாம் பண்ணலன்னு ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கீங்க.
ம்
ரொம்ப ரொம்ப நன்றி சார்.
நன்றி மேடம்.